பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான செய்தி தான். முதல்ல இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உறவுகள், நீங்கள் சொற்பமான நபர்களாக இருந்தாலும் சரி, உடனடியாக இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்துருங்க. பகிர்ந்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையோடு பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 2017லேருந்து பலவிதமான ஆர்டிஐ மனுக்கள் நம்ம எழுதி பயன்படுத்தியிருந்தாலும் தற்போது ஒரு ஆர்டிஐ வந்து நம்ம முன்னெடுத்திருக்கோம். கடந்த 5வது மாதம் இந்த முன்னெடுப்பை வந்து நம்ம எடுத்திருந்தோம். அதற்கான பதில்கள் தற்போது தமிழகம் முழுவதும் இருந்து ஊராட்சி ஒன்றியங்கள் சார்பாகவும் ஊராட்சிகள் சார்பாகவும் பதில் வந்து கொண்டே இருக்கிறது. தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 116 ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 32 மாவட்டங்கள்லேருந்து நம்முடைய மனுக்களை வந்து பார்வோர்டு செய்து அதற்கான நகலை வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த ஆர்டிஐ எது தொடர்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்திங்கன்னா தெருவில் நிறைய நாய்களுடைய தொல்லைகள் வந்து அதிக அளவில் ஆயிடுச்சு. நம்முடைய நோக்கம் என்னென்னா, அதற்கென்று ஒரு சட்டம் இருக்குது, அதற்கென்று ஒரு ரூல் இருக்குது, அந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. அதன் அடிப்படையில் கிராம ஊராட்சியில் 1999ஆம் ஆண்டு ஊரக வளர்ச்சித்துறையால் வெளியிடப்பட்ட அரசாணை 202 நடைமுறையில் இன்றைக்கி இருக்கா அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய தேவை ஆர்டிஐ மூலம் இருந்ததுனால நம்ம கேட்டோம். அது சம்பந்தமாக ஒரு 7 கேள்விகளை நாம் அடுக்கடுக்காக நம்ம வைத்திருந்தோம். ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியமும் அதற்கான பதிலை வந்து தந்திருக்காங்க. பெரும்பாலான ஊராட்சி ஒன்றியங்கள் அமலில் இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட 1999லேருந்து இந்த நாள் வரைக்கும் எந்த நாய்களுக்கும் இங்கு உரிமம் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் நாய்களுக்கு கட்டுப்பாடே இல்லாமல் இன்ன வரைக்கும் அந்த நடைமுறை தொடர்ந்துட்டுருக்கு. அதற்கென்று தனியாக பதிவேடை பராமரிக்கணும்னு அந்த ஜீவோ சொல்லியிருந்தாலும் அந்த ஜீவோவை சரியாக கடைபிடிக்காமல் ஊராட்சி நிர்வாகங்கள் இருக்கிற அதனால தெருக்களில் அதிகமாக நாய்களுடைய தொல்லைகள்னு சொல்லப்போனால் அதிகமாயிடுச்சு. சாலையில் பயணிக்கும் போது குறுக்க போயிடுது, அதனால் மனிதனுடைய உயிர் பிரிஞ்சிருது. அந்த அளவுக்கு கூட நாய்களுடைய பெருக்கங்கள் அதிகமாயிடுச்சு. நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு, கருத்தடை செய்வதற்கு நகராட்சிகள் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கிறாங்க. நகராட்சி பகுதிகளில், நகர்ப்புற பகுதிகளில் நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு, நாய்களை வளர்ப்பதற்கு என்ன ரூல் அப்படிங்கிறத நம்முடைய தம்பி சேலத்தைச் சேர்ந்த திரு நம்ம சுபியான் அவர்கள் வந்து நிறைய அது சம்மந்தமாக ஆர்டிஐ பதிவு பண்ணி நிறைய தகவல்கள் வாங்கியிருக்காங்க. அதற்கென்று ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை சம்மந்தமாக சுபியான் பேசியிருக்காங்க. அந்த பேசின ஆடியோவை இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இணைக்கிறேன். தம்பி கொடுத்த அந்த ஜிஓவையும் கூட இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்கள் ஏரியாக்களில் நாய்களுடைய பெருக்கம் அதிகமாக இருந்தால், நாய்களுடைய தொல்லைகள் அதிகமாக இருந்தால், உரிமம் வாங்காமல் நாய்கள் வளர்க்கப்பட்டால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அரசுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம கிராம ஊராட்சி தொடர்பாக நம்ம கேட்டிருக்கிறதுனால அது தொடர்பாக நிறைய பதில்கள் வந்து வந்த வண்ணம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்த பதில்களை வச்சு நம்ம பார்க்கும்போது முன்னுக்கு பின் முரணான பதில்களை தந்துட்டுருக்குறாங்க ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியமும். அமலில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உரிமம் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டால் உரிமமே கொடுக்கலன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்களாம் சொல்கிறாங்கன்னா இது வரைக்கும் யாருமே வந்து உரிமம் கேட்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உரிமத்தை வாங்கிக்கிறங்கன்னு அறிவிப்பு கொடுக்க வேண்டியது கிராம ஊராட்சி அந்த ஜிஓ சொல்லுது. அப்படி அறிவிப்பு கொடுத்தாங்களான்னு கேட்டால் அதற்கான பதில் எதுவுமே வரப்பெறவே இல்லை. ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இப்போ தான் வந்து அறிவிப்பை வந்து பாஸ் பண்ணியிருக்கோம், எல்லோரும் வந்து உரிமை வாங்கிக்கிறோங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். தொப்பம்பட்டி அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்க வந்து இந்த மாதிரி பதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி அறிவிப்பு பாஸ் பண்ணியிருந்தாலும் அந்த அறிவிப்பு லெட்டர் வடிவில் பாஸ் பண்ணியிருக்காங்களா, எந்த மாதிரி பாஸ் பண்ணியிருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நாமெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ஒன்றியத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற தகவலை இந்த திரையில் தோன்றக்கூடிய மெயில் ஐடிக்கு நீங்கள் எனக்கு தெரிவிப்பீங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு உங்கள் ஒன்றியம் கொடுத்த பதிலை உங்களுக்கு வந்து நான் மெயிலில் அனுப்பி வைக்கிறேன். அதில் வந்து நாக்கா எண் போட்டிருப்பாங்க. உங்கள் மாவட்ட, இப்போ திருப்பூர் மாவட்டம்னு வச்சுங்க, திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் ஊராட்சி ஒன்றியம் ஒரு பதில் கொடுத்துருக்காங்கன்னா திருப்பூர் ஊராட்சி இயக்குனர் அதில் வந்து அந்த பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு அறிவுறுத்தப்பட்ட அந்த கடித நாக்கா எண் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பல்லட ஊராட்சி ஒன்றியம் வந்து கிராம ஊராட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து 6/3 ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு கடித எண் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு பதிலுக்கும் ஒரு கடித எண் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கடித எண்ணை நீங்கள் மேற்கோள் காட்டி, நான் போட்ட ஆர்டிஐ தான் இது, அதனால் இந்த கடித எண்ணை மேற்கோள் காட்டி இதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு நீங்கள் ஆர்டிஐயில் கேட்கலாம். இதை ஒரு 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 கொஸ்டினாக நீங்கள் கேட்டுட்டு அடுத்தடுத்து உங்கள் கிராம ஊராட்சிக்கு இந்த மாதிரி நாய்களுக்கு உரிமம் பெறப்பட்டதா இந்த டீட்டெயில் நீங்கள் கேட்கணும்னு நினச்சாலும் கேட்டுக்கலாம். நான் 6/1 நான் ஊரக வளர்ச்சி இயக்குனருக்கு நான் அனுப்பிய அந்த ஆர்டிஐ மாடல் கூட உங்களுக்கு வந்து மெயிலில் வந்து நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் இதை பயன்படுத்தி சுயநலம் பார்க்காம உங்களுக்கு வேலை நேரத்தை விடுத்து மற்ற ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஒரு 10 ரூபா கோர்பி ஸ்டாம்ப்பு வாங்கி நீங்கள் இந்த முயற்சியை நீங்கள் ஒவ்வொருவரும் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் ஃபஸ்ட்டே பகிர சொன்னேன். ஏன்னா இப்போ ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு நேரம் இல்லாமல் போகும் பட்சத்தில் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய யாரோ ஒரு நபர் பொதுநலவாதி கண்டிப்பாக இந்த ஆர்டிஐ முன்னெடுப்பார்.
அப்படிங்கிறதுக்காண்டி தான் பகிர சொன்னேன். இதை வந்து ரொம்ப கவனமாக நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா கண்டிப்பாக பாருங்கள், செய்திகளில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்தில் ஒரு 5 செய்தியாக இந்த நாய்கடி செய்தி வந்து வந்துடுது. குழந்தைகள் தெருவில் விளையாடும் போது கடிச்சிருது, ஸ்கூல் போகும்போது கடிச்சிருது, முதியோர்களை மறித்து கடிச்சிருது. ஸோ நாய்களை அழிக்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம் அல்ல. நாய்கள்கிட்ட இருந்து கண்டிப்பாக மனிதர்களை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒற்றை நோக்கம்தான். இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாய்களுக்கு வந்து சரியாக வந்து நம்மளும் சாப்பிட்ற உணவுலேருந்து கொஞ்சம் கொடுத்துட்டா அது வாட்டில் பேசாமல் இருந்துடும். ரைட்டு தான், அது கருணை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சட்டம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அதுக்குன்னு ஒரு சட்டம் இல்லைன்னா நம்ம அதை கடந்து போயிடலாம். அந்த சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தை சரியாக செயல்படுத்தினால் ஒரு ஏரியாவில் ஒரு 100 தெருநாய் நிற்குது அப்படின்னா அந்த தெருநாயில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 வெறிநாயாவது சுற்றிட்டு தெரியுது. ஸோ இந்த 10 வெறிநாயையே நம்ம வந்து பிடிக்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது அந்த தெருநாய்களுடைய கருத்தடை செய்ய வேண்டியிருக்கு. ரெண்டாவது அந்த 100 தெருநாயில் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் ஒரு 50 நாயாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ரூலை சரியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இது ஓரளவுக்காவது கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இதை முன்னெடுக்க சொல்கிறோம். உங்களுடைய ஊராட்சி ஒன்றியம் எனக்கு கொடுத்துருக்கிற பதில் அதில் வந்து கடித எண் கொடுத்துருக்காங்களோ அந்த கடித எண்ணை நீங்கள் மேற்கோள் காட்டி அதற்கு நீங்கள் ஆர்டிஐ போடுங்க. அவங்க ஒருவேளை வந்து இது மூன்றாம் நபர் தகவல், இந்த மாதிரி முருகேசங்கிற ஒரு ஆர்டிஐ போட்டிருக்காரு, அதனால் அவருடைய தகவல் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவோட லிங்க்கை கூட நீங்கள் ஒருவேளை பொறுத்தவரை உங்களுக்கு தெரிஞ்சவர்னா அது கூட அனுப்பி விடுங்க, அவர் கூட பார்க்கட்டும். என்னுடைய தகவல் என்பது அது வந்து ரகசியமான தகவல் இல்லை, அது மூன்றாம் நபர் தகவலும் இல்லை. நான் கேட்ட தகவல் அது யார் வேணாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பொதுநலத்திற்காக நம்ம கேட்டோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வெளிப்படையாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி நாம் வந்து ஆர்டிஐ முன்னெடுத்து நம்ம கேள்விகளை கேட்கும்போது தான் இந்த அறிவிப்புகள் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் இந்த அறிவிப்புகள் கிராம ஊராட்சிக்கு பாஸ் ஆகி கண்டிப்பாக அந்த கிராம ஊராட்சி இந்த அரசாணை 202 ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நாம் இந்த முன்னெடுப்பு எடுத்ததுக்கப்புறம் நிறைய செய்திகளில் வந்து அது சம்மந்தமாக செய்தி வருது. சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து நாய்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் செய்தி வெளியிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் வந்து ஒரு கம்யூனிஸ்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நகராட்சிகள் வந்து நாய்களை கட்டுப்படுத்தலாம், நாங்கள் நாய்களை பிடிச்சி கொண்டாந்து நகராட்சி ஆஃபீஸில் விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த செய்திகளை நம்ம அதிகப்படுத்தும் போது நம்ம இன்னும் வந்து இதை கவனத்தை அரசு கவனத்தை கொண்டு போகும்போது இதற்கான தீர்வுகள் வந்து நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஸோ அதற்காக தான் வந்து நம்ம இதை முன்னெடுக்க சொல்கிறோம். ஸோ இந்த திரையில் தோன்றக்கூடிய மெயில் ஐடிக்கு உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய ஊராட்சி ஒன்றியம் பற்றின தகவல் நீங்கள் எனக்கு அனுப்புவீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஊராட்சி ஒன்றியம் கொடுத்த பதிலையோ அல்லது உங்களுடைய மாவட்டம் வந்து மாவட்ட ஊர வளர்ச்சித்துறை எனக்கு வந்து பதில் கொடுப்பாங்க. அதாவது உங்களுடைய ஆர்டிஐயை நாங்கள் எங்களுடைய இந்த மாதிரி பிடிஓ அலுவலகங்களுக்கெல்லாம் நான் மாறுதல் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்பியிருப்பாங்களே, அந்த கடித நகல் கூட உங்களுக்கு வந்து நான் அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் மேற்கோள் காட்டி கூட இந்த மாதிரி ஊர வளர்ச்சித்துறை வந்து இந்த மாதிரி அறிவுறுத்தப்பட்ட இந்த ஆர்டிஐக்கு நீங்கள் என்ன விதமான பதில் கொடுத்துருக்கீங்கிறத நீங்கள் ஆர்டிஐ மீன் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பான ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்கள் தற்போது எனக்கு பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த ஊராட்சி ஒன்றியங்களோட பெயர் பட்டியல் வாசிச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
1 காவேரிப்பாக்கம், 2 அம்மாப்பேட்டை, 3 வந்து உடன்குடி, 4 வந்து தருமபுரி, 5 தாப்பலூர், 6 ஆலங்காயம், 7 ஆத்தூர், 8 கொட்டாம்பட்டி, 9 கும்மிடிப்பூண்டி, 10 சுல்தான்பேட்டை, 11 வேப்பூர், 12 வாழப்பாடி, 13 சூலூர், 14 மொடக்குறிச்சி, 15 கந்தர்வக்கோட்டை, 16 போடிநாயக்கனூர், 17 மதுரை மேற்கு, 18 தொப்பம்பட்டி, 19 மொரப்பூர், 20 திருமங்கலம், 21 மாதனூர், 22 நாட்றாம்பள்ளி, 23 திருச்செங்கோடு, 24 மயிலாடுதுறை, 25 சேந்தமங்கலம், 26 குடவாசல், 27 அறந்தாங்கி, 28 அந்தியூர், 29 கொடுமுடி, 30 வல்லம், 31 பரமத்தி, 32 கிருஷ்ணகிரி, 33 போலூர், 34 முகையூர், 35 கடவூர், 36 திண்டுக்கல், 37 வேடச்சந்தூர், 38 பனமரத்துப்பட்டி, 39 கெங்கவல்லி, 40 வில்லிவாக்கம், 41 வடமதுரை, 42 பெத்தநாயக்கன்பாளையம், 43 பவானி, 44 உப்பிலியபுரம், 45 கொங்கனாபுரம், 46 பூதலூர், 47 திருவைகுண்டம், 48 புதுச்சத்திரம், 49 தலைவாசல், 50 மடத்துக்குளம், 51 மகுடஞ்சாவடி, 52 அயோத்திப்பட்டினம், 53 பர்கூர், 54 இடைப்பாடி, 55 நம்பியூர், 56 மரக்காணம், 57 திருத்தணி, 58 ஈரோடு, 59 அகஸ்தீஸ்வரம், 60 மேல்புறம், 61 வெண்ணெய்மலை, 62 தக்கலை, 63 ஒட்டன்சத்திரம், 64 தலைஞாயிறு, 65 கொரடாச்சேரி, 66 காணை, 67 தொண்டாமுத்தூர், 68 எருமைப்பட்டி, 69 தாரமங்கலம், 70 திருவள்ளூர், 71 திருமானூர், 72 கிள்ளியூர், 73 சங்ககிரி, 74 வலங்கைமான், 75 நாமகிரிப்பேட்டை, 76 உதகமண்டலம், 77 நத்தம், 78 ஆலந்தூர், 79 ரா கி பேட்டை, 80 தொண்டாமுத்தூர், 81 குடியாத்தம், 82 சேத்துப்பட்டு, 83 அவிநாசி, 84 அரவக்குறிச்சி, 85 நல்ல சமுத்திரம், 86 அரிமளம், 87 பல்லடம், 88 குடிமங்கலம், 89 கோலியனூர், 90 அன்னூர், 91 சாத்தனூர், 92 மயிலம், 93 கடலூர், 94 ராமநாதபுரம், 95 தோகைமலை, 96 கலசப்பாக்கம், 97 வீரபாண்டி, 98 கிருஷ்ணராயபுரம், 99 மோகனூர், 100 நரிக்குடி, 101 அலங்காநல்லூர், 102 எலச்சிப்பாளையம், 103 செல்லம்பட்டி, 104 மணமேல்குடி, 105 அம்மாப்பேட்டை, 106 கபிலர் மலை, 107 ஊத்துக்குளி, 108 அன்னூர், 109 திருப்பூர், 110 தூக்கநாயக்கன்பாளையம், 111 ஒலக்கூர், 112 திருவாலங்காடு, 113 சாத்தான்குளம், 114 திருவையாறு, 115 சத்தியமங்கலம், 116 கருங்குளம். ஸோ இது வரைக்கும் இந்த 116 ஊராட்சி ஒன்றியங்கள்லேருந்து நமக்கு வந்து தகவல் தந்திருக்காங்க. இது ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து 6/3 ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம், ஊராட்சி செயலாளர் எல்லாரும் பதில் தந்ததுக்கப்புறம் வந்து தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சில ஊராட்சிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களே பதிலை கொடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி உரிமம் பெற்றிருக்கிறோம், உரிமம் பெறலை, அதே மாதிரி வந்து இது நடப்பில் இருக்குது, நடப்பில் இல்லை, அவங்களே பதில் கொடுத்து முடிச்சிருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு 4 ஊராட்சி ஒன்றியம் மட்டும் ஊராட்சிகள்கிட்டேருந்து தகவல் வாங்கி நமக்கு தந்துட்டாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊத்துக்குளி ஊராட்சி ஒன்றியம், அன்னூர் ஊராட்சி ஒன்றியம், திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம், தூக்கநாயக்கன் பாளையம் ஊராட்சி ஒன்றியம். இந்த 4 ஊராட்சி ஒன்றியமும் அவங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஊராட்சிகளுக்கு வந்து அனுப்பி ஊராட்சிகள்கிட்டேருந்து தகவல் பெற்று நமக்கு தந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டி பார்த்து ஒரு பதிலை பார்த்து இன்னொரு பதில் வந்து அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. ஈ அடிச்சாங்க காப்பிங்கிற கதை மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே காப்பி அடிச்சுங்க. இந்த கதை தெரியுமா? ஈ அடிச்சாங்க காப்பி கதை தெரியுமா உங்களுக்கு? பரீட்சை எழுதிக்கிட்டு இருந்தானா ஒருத்தன், நல்லா படிக்கிற பரீட்சை எழுதிருந்தானா, ஒரு 5 பேர் மக்கா பின்னாடி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த நல்லா படிக்கிறவனுடைய பேப்பரை பார்த்து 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 எழுதியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் போனோடனே அவன் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, பேப்பரை மடித்து மூடி வச்சிட்டான். இவங்க எப்படியாவது முயற்சி வந்து அந்த பேப்பரை பிரட்டி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்க 5 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பேப்பரை நைஸாக எப்படியாவது எடுத்து அதை பிரட்டியிருக்காங்க. அது வரிசையாக எழுதும்போது 2 ஈ பார்த்தீங்கன்னா 10வது கொஸ்டின் 12வது கொஸ்டின் பக்கத்தில் வந்து அப்படியே செத்து போய் இருந்திருக்குது. ஆக்சுவலி வந்து அந்த அவன் மடித்து வைக்கும்போது அந்த ஈ மாட்டி அந்த இடத்துல செத்துருச்சு. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, 10வது கொஸ்டினுக்கு 12வது கொஸ்டினுக்கு இவங்க ஈயை தேடி பிடிச்சி அடித்து அடைச்சி அந்த இடத்துல வச்சு அப்படியே அமுத்தி அந்த பேப்பரை கட்டி கொடுத்தாங்களாம். இதான் ஈ அடிச்சாங்க காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஒரு ஊராட்சி கொடுத்த பதிலை அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 40 ஊராட்சி இருக்குது, 40 ஊராட்சியும் ஒரே மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி எழுதியிருக்காங்க. யாருக்கு தான் தெரியாது இதெல்லாம் ஃப்ராடு பண்ணுறாங்க அப்படின்னு. இதையும் தாண்டி தான் நம்ம இந்த என்ன சொல்கிறது ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆகவே ஆர்டி ஆர்வலர்கள் தயவுசெய்து நீங்கள் எல்லாரும் வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதை நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இப்போ 32 மாவட்டங்கள்லேருந்து வந்து நம்மளுக்கு ஊரக வளர்ச்சித்துறை வந்து அந்த அனுப்பின அந்த கடிதத்தை ஃபார்வர்டு பண்ணி நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க, அந்த மாவட்ட தகவல் உங்களுக்கு வேணும், அந்த கடிதத்தோட நகல் கொடுங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு மெயில் ஐடியில் அனுப்புகிறோம். இந்த திரையில் தோன்றக்கூடிய மெயிலை வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இந்த நாய்களுக்கான உரிமத்தை பெறுவதற்கும், ரெண்டாவது நாய்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி, இந்த சட்ட விதிகளை அமுல்படுத்துவதற்கு கைகோர்ப்போம் அப்படிங்கிற விவரத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் வந்து தம்பி நம்ம சுபியான் வந்து நகர்ப்புறத்தில் என்ன
மதுரையில் இருக்கிற கடைத்தெரு தலைவர் எப்படி லவ் பண்ணுவார்?
ரூல் தொடர்பாக அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல் 2023, அதாவது விலங்கு பிறப்பு கட்டுப்பாட்டு விதிகள் 2023இல் சொல்லப்பட்டுள்ளன.
ரூல் அப்படிங்கிறத பேசுவார். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
குறிப்பாக தெருநாய்களை எப்படி பிடிப்பது என்பது முதல் கருத்தடை அறுவை சிகிச்சைக்கு பிறகு நாய்களை எவ்வளவு நாட்கள் வந்து அதை பராமரிப்பு செய்யணும், என்னென்ன பதிவேடுகள் பராமரிக்கணும், தெருநாய் மற்றும் வந்து அந்த தெருநாய் கடி, அப்புறம் தெருநாய் தொல்லை தொடர்பாக புகார் வரும் பொழுது அதை எப்படி அணுகணும் போன்ற பல்வேறு விஷயங்கள் இவ்விதியில் சொல்லப்பட்டிருக்கு. இதே விதியில் இந்த விதி வந்து மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு விதி. இவ்விதி நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் கருத்தடை திட்டப்பணிகளுக்கு பொருந்தும். இவ்விதிப்படி பார்த்தோம்னா தெருநாய்களை அதன் வாழ்விடங்களிலிருந்து அப்புறப்படுத்த இயலாது. அதாவது கருத்தடை திட்டப்பணிகளுக்காகவும் தடுப்பூசி செலுத்தும் பணிகளுக்காகவும் மட்டுமே தான் அந்தந்த சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள் அந்த நாய்களை பிடிக்க இயலும். மற்ற எந்த நோக்கத்துக்காகவும் அந்த நாய்களை வந்து பிடிக்க இயலாது. அதுக்கு அந்த அதிகாரம் வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இல்லை. அதே மாதிரி தடுப்பூசி செலுத்தும் பணிகளுக்காகவும் கருத்தடை செய்யும் பணிகளுக்காகவும் பிடித்து வரப்பட்ட நாய்களை அந்த அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச வாட்டி, அதாவது கருத்தடை செஞ்சு தடுப்பூசிலாம் செலுத்தப்பட்டு திரும்ப எந்த இடத்துல பிடிச்சோமோ அந்த இடத்துல கொண்டு போயிட்டு விடுவிச்சிடணும். அதுதான் இந்த விதியில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அது இந்த மாதிரி கருத்தடை செய்யப்படும் நாய்கள், தடுப்பூசி செலுத்தப்படும் நாய்கள் வந்து அதோட ஆக்ரோஷ குணம் குறைஞ்சு அந்தந்த பகுதிகளே அதோட ஆயுசு முழுக்க இருக்குங்க. நகர்ப்புற உள்ளாட்சியை பொறுத்தவரை வீடுகளில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு உரிமம் வழங்குவது குறித்து சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளே தீர்மானம் நிறைவேற்றி அதற்கான கட்டணங்களை நிர்ணயித்துக் கொள்ளலாம். தற்போதைய அளவில் பல நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் அதற்கான பணிகளை தொடக்கியிருக்கின்றன. சேலம் மாநகராட்சியில் கடந்த 2023ஆம் ஆண்டு இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நடப்பாண்டில் அது நடைமுறைக்கு வரும் என நம்ம எதிர்பார்க்குறோம்.